Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போகிற டிஷ் என்னன்னு கேட்டிங்கன்னா, மஞ்ச பூசணிக்காய் எடுத்து ஒரு கூட்டு ஒன்று பார்க்க போகிறோம். ஒரு கறி ஆக்சுவலாக அலாங் வித் சின்ன ஆனியன், சின்ன வெங்காயம். ஸோ தேவையான பொருட்கள் மஞ்ச பூசணிக்காய், அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் அட்லீஸ்ட் ஒரு இருபது பீஸ் அதை எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் கிண்ணத்துல வந்து தாளிச்சு கொட்டுறதுக்காகவும் எடுத்து வச்சிருக்கேன். தேங்காய், அதுக்கப்புறமா கருவேப்பிலை பார்த்துக்கோங்க. ஸோ மஞ்ச பூசணி தான் மெயின் இன்க்ரீடியன்ட். இது வந்து புளி ஊற வச்சுட்டு இருக்கேங்க. கொஞ்சம் புளி தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய கடாய் இலுப்பு சட்டியில வந்து இதை குக் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பூசணிக்காயும் இந்த குட்டி வெங்காயமையும் தேவையான அளவு போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சமா லேசா தண்ணி ஊத்திக்கோங்க. ஏன்னா இதை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பாயில் பண்ண வைக்க போறோம். இதுல வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம் தேவைன்னா, இல்லைன்னா நீங்க அப்புறமா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிளெயின் வாட்டர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுல வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வந்து இந்த சில்லி பவுடரும் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதான் முன்னாடி சொன்ன மாதிரி வேணும்னா இதை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா லேட்டரா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனா வந்து இதுல வந்து நல்லா கொதிக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த சில்லி, மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா இப்போ நீங்க பார்க்கறது வந்து உப்புங்க, இது எல்லாமே நல்லா வந்து அப்சார்ப் ஆகும். இதெல்லாம் ஆட் பண்ண பிறகு அப்படியே மூடி வச்சிருங்க. இது அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அது ஆகுங்க நல்லா பாயில் ஆகிறதுக்கு. இப்போ அடுத்தது வந்து இன்னொரு ஒரு சின்ன கடாயில வந்து நான் வந்து என்ன பண்ணிருக்கேன்னா, தேங்காய் காமிச்ச பாத்தீங்களா, அந்த துருவின தேங்காவும் அதே குட்டி வெங்காயம், கொஞ்சம் குட்டி வெங்காயம், அதாவது முதல்ல கொஞ்சத்தை வந்து நம்ம பாயில் பண்ண வைக்கிறோம். இப்போ வந்து வெந்தயம் ஆட் பண்றேங்க. ஸோ தேங்காய், குட்டி வெங்காயம், வெந்தயம், அதுக்கப்புறமா வந்து மிளகு, அதாவது பிளாக் பெப்பர், இது எல்லாத்தையும் அப்படியே ஆட் பண்ணிட்டு நல்லா வறுத்துக்கிறேன். ஸோ இப்போ நீங்க கேட்கலாம் வந்து மீடியம் ஃப்ளேம்ல தான் நான் வறுத்துக்க போறேன். எது வரைக்கும் வறுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தேங்காய் அதுக்கப்புறமா அந்த குட்டி வெங்காயம் எல்லாமே லேசா கலர் மாற ஆரம்பிக்குங்க. ஸோ அது வரைக்கும் நீங்க வந்து இதை வறுத்துக்கிட்டே இருங்க. அதே சமயம் ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வச்சிடாதீங்க. நான் வீடியோவை ஸ்பீட் அப் பண்றேன் பாருங்க. இப்போ வந்து அந்த தேங்காய் வந்து லைட்டா கலர் மாற ஆரம்பிக்கும். லைட்டா வந்து ஒரு ப்ரௌனிஷ் டிஞ்சு வந்துடும். இப்போ பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பாத்தீங்களா க்ளோஸ்அப்ல பாருங்க, லேசா கலர் மாறி இருக்கு பாருங்க தேங்காய். அதுதான் உங்களுடைய இண்டிகேஷன். இதை வந்து ஓகே நிறுத்திடலாம் அப்படின்றது வந்து உண்டான இண்டிகேஷனு. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம், நீங்க வந்து இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ இது எல்லாத்தையும் வந்து பாருங்க, அதை எப்படி நான் காட்டுறேன். இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து தேவையான பொடி வகைகள்லாம் இதில் ஆட் பண்ணிக்கிறோங்க. ஃபர்ஸ்ட் வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா வந்து நான் ஆட் பண்ணக்கூடியது வந்து சில்லி தூள். எல்லாமே கொஞ்சம் ஆட் பண்ணா போறோம், ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணா போறோம். கடைசியா வந்து தனியா பொடி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் இந்த குட்டி வெங்காயம் தேங்காய் வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்பதான் இந்த மூணு பொடிகளுடைய ஃப்ளேவரும் கம்ப்ளீட்டா வந்து அந்த தேங்காயில அப்சர்வ் ஆகும். இப்போ மீன் வயல் நம்மளுடைய பூசணிக்காவும் வெங்காயமும் நல்லா வெந்துருச்சு பாருங்க. எடுத்து டெஸ்ட் பண்ணி பாக்குறேன், நல்லா வெந்திருக்கு. நல்லா வெந்த பிறகுதான் நீங்க வந்து புளி தண்ணியை ஊத்துங்க. வேகலைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும், மூடியே வச்சிருங்க. ஸோ இப்போ புளித்தண்ணியில வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. இந்த புளியோட வாசனை இருக்கு பாத்தீங்களா, நல்லா கொதி வருது பாருங்க, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த புளியோட வாசனை ஸ்லோவா அப்படியே வந்து வெளியில போயிடும். அந்த புளி வாசனை நின்ன பிறகுதான் நீங்க அடுத்தது வந்து இதுல வந்து நீங்க வந்து அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ண போறோம். என்ன பேஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்சி ஜார்ல மாத்திக்கிறேங்க. மிக்சி ஜார்ல மாத்தின பிறகு உங்களுக்கு வந்து இதை வந்து மிக்சியில போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. தேவைன்னா லேசா தண்ணி ஊத்திக்கோங்க. பாருங்க, நம்ம ஒரு செமி சாலிட் பேஸ்டா இது வந்துருச்சு பாருங்க. ஸோ இந்த கூட்டு இந்த கறிக்கு வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டேஸ்ட், ஒரு கேரளா ஸ்டைல் டேஸ்ட்டை கொடுக்க போறது தான் இந்த பேஸ்ட்டு. ஸோ இந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து அந்த மிக்சி ஜாரில் வந்து நிறைய ரிமைன்ஸ் இருக்குங்க, நிறைய பாக்கி இருக்கும் இந்த பேஸ்டோட, அதெல்லாம் அப்படியே வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதை வந்து நல்ல தண்ணியோட மிக்ஸ் பண்ணிட்டு இதில் வந்து மறுபடியும் ஊற்றிருங்க. பாருங்க, இப்போ நல்லா மறுபடியும் நல்லா கொதிக்கட்டுங்க. ஸோ இந்த தேங்காய் வாசனை போகணும் ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் லேசாக வந்து தேங்காய் வாசம் வரும். இது அப்படியே லைட்டாக முதல்ல கொதிக்கும் போது இந்த தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ண பிறகு லேசாக கொதிக்கும் போது அந்த தேங்காய் வாசனை வரும். கொஞ்ச நேரத்தில் அது போயிடும். அது போகும்போது நீங்கள் இதை வந்து ஸ்டாப் பண்ணலாம். மீன் வாயில் நம்ம இப்போ தாளிச்சு கொட்ட போகிறோம். அந்த பழைய கடாய் தான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் வந்து எண்ணெய், அதில் வந்து கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து சிவப்பு மிளகா, அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை, அப்புறமா அந்த இன்னொரு சின்ன கிண்ணத்துல என்னோட வீடியோ பிகினிங்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன வெங்காயமா வந்து அப்படியே லேசா கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருந்தேன். அதை வந்து இதுல போட்டு நல்லா வந்து வறுக்கிறோங்க. இந்த சின்ன வெங்காயம் கலர் மாறட்டுங்க. லேசா அந்த ஒரு மாதிரி அந்த ஒரு ஒயிட் கலர்லேருந்து ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கலர் மாறின பிறகு நீங்க வந்து இதை வந்து எடுத்து இதுல வந்து நீங்க வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்ப தேங்காய் வாசம் போறது வரைக்கும் அந்த நீங்க வந்து அதை கொதிக்க விடணுங்க. ஸோ அட்லீஸ்ட் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷமாவது கொதிக்கும் போது அதன் பிறகுதான் இந்த தாளிச்சு கொட்டினதை இதுல வந்து நீங்க வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. ஸோ டிரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு அடுத்தது என்ன, ஒரு சிம்பிளான ஒரு ஸ்டெப்பு தான். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தாளிச்சு கொட்டின அந்த அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா கறி கூட்டோட மிக்ஸ் ஆகட்டும். பாருங்க, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பூசணிக்காய் கூட்டு கேரளா ஸ்டைல். இது கேரளால வந்து நாடன் mathanga curry அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் உங்க வீட்டில் இந்த நாடன் mathanga curry பூசணிக்காய் கூட்டு வந்து நீங்க செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம் மக்களை. நன்றி, வணக்கம். Thank you.